அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னாக்க, சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் வருகிற இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று. இதுவரையில் வக்ரத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் இப்ப நேர்கதியில பயணிக்கிறார். அப்ப அந்த வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப உங்களுக்கு சம்பத்துக்கள் ஏற்படுங்கிறதால தான் தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படின்ட்டு. இது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசையும் நிறைவேறும் அப்படிங்கிற அந்த தலைப்பை அறிவுறுத்தலை உங்களுக்கு கொடுக்குறேன். பேராசையும் நிறைவேறும் அப்படிங்கிற தலைப்பு அறிவுறுத்தல். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த தலைப்புல இருந்தே புரிஞ்சிருக்கலாம், அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். ரொம்ப நல்ல பீரியடு, கோல்டன் பீரியடு. இப்போ அதனால தான் பேராசையும் நிறைவேறும்ட்ட. தொட்டது தொடங்கும். உங்களுக்கு எவ்வளவு சதவீத நன்மைகள் அந்த சம்பத்துக்கள் நடக்கும் அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு சதவீத நன்மைகளை நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் சற்று லைட்டாக வீக் ஆகிட்டு அப்புறம் மாறுவாங்க. ஏன்னா சூரியனோடையே இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள், இல்லாட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்ட்டுருவேன். இது கோச்சார ரீதியான பலன்கள் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் ஜென்ரலாக ஓவரால் ப்ரெடிக்ஷனில் இருபத்தஞ்சி சதவீதத்தில் நன்மைகள்ங்கிறது கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட். அது அது என்ன கன்ஃபியூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி எப்படி இருக்கோ அது நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஓவரால் இது கிடைக்கும், பக்காவாக இருக்கும், விட்டா சென்டமே கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாக எந்த நெகட்டிவும் இல்லை, எல்லாம் சிறப்பாக நடந்துச்சு. என்ன என்ன என்னுடைய ஈடுபாடு பெருசாக இல்லாமல், என்னுடைய உழைப்பு பெருசாக இல்லாமல் அதுவாக நடக்குது, எல்லாம் அவனருள் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு வரும். அதனால இந்த பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கான்ட்ராவா என்ன பண்ணோம் அப்படின்னா, பேராசையான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி அப்படி ஒரு சூழலை கொடுத்து கெடுத்து விட்டுரும். ஏன்னா அது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் தானே தசாபுத்திக்கு மரியாதை, எழுபத்தஞ்சி சதவீதம்ன்றீங்க. இது பாசிட்டிவாக காட்டுது கோச்சாரம், அப்படியே டோட்டலாக இறுதியில் நெகட்டிவாக போயிடும். ஏன்னா தசாபுத்தி ரொம்ப முக்கியம். இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதமும் எஃபெக்ட் தானே, பாஸுக்கே முப்பத்தஞ்சு சதவீதம் தானே. இதே பக்கத்து மாநிலத்தில் அதில் இன்னும் ரெண்டு மார்க்கு குறைக்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்போ இந்த இந்த மார்க் முக்கியத்துவம் பெறுது. அதனால தான் கோச்சார ரீதியான பலன்களுக்கு எஃபெக்ட் இருக்கும், எக்ஸ்டர்னலாக தெரியும். அதனால தான் வீடியோஸ்லாம் நிறைய அந்த கோச்சார ரீதியாக போடக்கூடியது ஓடுது. முக்கியமான டெசிஷன், முக்கியமான வேலைகள் ஆரம்பிக்கிறது, புதிய தொழில், கல்யாணம், இதெல்லாம் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு முக்கியமான வேலைகளை செஞ்சுக்கணும். இது இது இந்த இந்த கோச்சார ரீதியான பலன்கள்லாம் இப்போ சூழலுக்கு எப்படி நடந்துக்கலாம், எப்படி ஏற்கனவே இப்போ நல்லா போயிட்டுருக்குன்னாக்க இப்போ நெகட்டிவாக சொல்கிறாங்க கோச்சார ரீதியான எச்சரிக்கையாக போய்க்கணும். ஏற்கனவே நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னா இப்பயும் நெகட்டிவ்னா ரொம்ப ஜாக்கிரதை. இப்போ பாசிட்டிவாக சொல்கிறாங்கன்னா ஓரளவு நன்மை நடக்கும், இருந்தாலும் அது நிலைக்காது, வர்றதை காப்பாற்றிக்கணும் அப்படின்லாம் பண்ணிக்கணும். அது அது மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த தன்மை வரும், அந்த உள்ளுணர்வு கரெக்டாக வேலை பார்க்கும். இல்லாட்டி வெளி சூழலுக்கு அப்படி பைத்தியம் மாதிரி கண்டபடி யோசனை பண்ணிட்டு இருந்துட்டு கெடுற மாதிரி ஆகும். ஏன்னா அந்த சுக்கிரன் உங்களுக்கு அதிபதியாக வரார். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அவர் சூரியனோடையே இணைந்து போகக்கூடியவர். அவரே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வருகிறார். அப்போ தேவையற்ற பகை, விரோதம், பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு ரொம்ப, ஏன்னா இது பெண் சுக்கிரன், பெண் ராசி ராசி அந்த ரிஷபங்கிறது. அதனால வீக்காக பயந்துக்கிட்டெல்லாம் இருப்பீங்க. இதை பா இதை பார்த்துக்கணும். இந்த நேரம் நல்லா இருக்குங்கிறப்ப தைரிய தைரியமாக இறங்கணும். பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும் அப்படின்ட்டுருக்கேன். இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். பூர்வ பாக்கியாதிபதி, தர்ம கர்மாதிபதினு எடுக்கிறார். தர்ம கர்மாதினா தொழில், தர்ம கர்மாதிபதினாக்க தொழில் வேலைக்கும் புகழ் மரியாதை அந்த பூர்வ பாக்கியத்துக்கும் அவர் வேலை பார்க்கிறார். அதனால அது பாட்டுக்கு நடக்கும். உங்களை உங்களை பற்றி கவலை கிடையாது. அது நல்லா மெடிடேட் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பூர்வ பாக்கியமே பாதகாதிபதியாக வருது. சில பாதகங்களை பெருசாக நல்லது நடக்கிறப்ப என்னமோ சொல்லுவாங்கல்ல, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலையும் கொடை பிடிப்பான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிடக்கூடாது, ஏதாவது பாதகத்தை வரவழைச்சிக்க கூடாது. அபரிமிதமான லாபங்கள் அட்டகாசமாக கொடுக்க ரெடியாக இருக்கார். அதனால தான் பேராசையான விஷயங்களும் நடக்கும்.
இருந்தாலும் ரொம்ப அப்படியே வெளியில புகழ், மரியாதை எல்லாம் நல்லா நடக்குது, பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் நடக்குது, மரியாதையா பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒழுங்கா சாப்பிடாம ஒழுங்கு ஒழுங்கா உடம்ப கவனிக்காம இருந்தீங்கன்னா லைட்டாக பிரச்சனை வரும். அதில் ஒரு கவனம் வச்சுக்கணும் லேசாக. ஆனால் இது கிடையாது, இறங்கி வேலை செய்ய வைக்கும், அது பாசிட்டிவ். அதனால தான் உங்களுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நன்மைகள்ன்ட்ட சம்பத்துக்கள் ஏற்படும்ட்ட. இறங்கி உழைக்க வைப்பார். அது கொஞ்சம் உடம்பையும் கவனிச்சிக்கணும்ல. அதான் முழுமையாக உலகத்தில் எதுவுமே பியூராக பாசிட்டிவ் பியூராக நெகட்டிவ்னு கிடையாது. எல்லாத்துலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்துருக்கும். அது சதவீதம் தான் கூட குறைச்சு மாறும். இப்போ நல்லவங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது சதவீதத்துக்கு மேலே நல்ல தன்மை இருக்கும். அதனால தான் நல்லவங்கங்கிறோம். அவங்கள்ட்டையும் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் கெட்ட தன்மைகள் வரும். அதே போல தான் வைஸ் வர்சா. கெட்டவர்கள் அப்படின்னா அவங்கள்ட்ட எண்பது எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே கெட்ட தன்மை இருக்கும். அவங்கள்ட்டையும் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் நல்ல தன்மை இருக்கும். எல்லாத்துலேயும் கலந்து தான் வரும். இப்போ உடம்பையும் பார்த்துக்கணும். வெளியில் ஆ ஊன்னு உழைக்கிறீங்க, ஓடுறீங்க, உழைக்கிற உழைக்கிறது நல்லது. அப்போ தான் உழைச்சாதான் முன்னேற முடியும். ஓகே, ஓடுங்க, உழைங்க. உடம்பை படுத்திக்காதபடி ஒழுங்காக சாப்பிட்டுக்கணும். கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்டது பண்ணுறது, அப்படி உடம்பு கெடுத்துக்கிறது, அந்த மாதிரி ஒரு பாதகத்தை வரவழைக்கிற மாதிரி சனி பகவான் பண்ணுவார். கவனமாக இருக்கணும். கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுணும். ஏதோ ஒன்று வயிற்றுல போட்டுருங்க, இல்லாட்டி வயிறு பிரச்சனை அது இதுன்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உடம்பு கெடுக்கும். மேலும் புத்தி சில டைம் மந்தமாக வேலை பார்க்கும். எல்லாம் அதாவது போயிட்டு இருக்குன்னு போயிட்டு இருந்தாலும் நம்ம கூட போகணும், போய் பார்க்கணும். சொல்லுவாங்கல்ல, உடையவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டம்பாங்க. அதாவது நம்ம கம்பெனியில் நம்ம பொருளுக்கு நம்ம தான் இது. நம்ம இல்லைன்னாக்கா அங்கே என்ன எப்படி வேலை நடக்கும்னு தெரியாது. இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கொடுக்குறீங்க, இல்லை பிஸ்னஸ்லேயே அந்த வேலை ஆட்கள் ஒரு நீங்கள் போகிறப்ப தானே, நீங்கள் கம்பெனிக்கு அடிக்கடி போயிட்டு இருக்கிறப்ப தான் கம்பெனி நல்லாயிருக்கும். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடக்குதுன்னா நீங்கள் அங்கே இருக்கிறப்ப தான் ஒழுங்காக வேலை நடக்கும். இல்லாட்டி அது கம்மியாக தான் நடக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கெல்லாம் போகணும். அது என்ன பண்ணுன்னா டல்லை ஏற்படுத்தும். நல்லா போகுது, அது பாட்டுக்கு இருக்குது, சோம்பேறி இல்லை. சனி பகவான் சோம்பேறித்தனத்தை கொடுத்து பாதகத்தை வரவழைப்பார். பார்த்துக்குவோம், செய்வோம், அந்த திடீர்னு போவோம், அப்புறம் போவோம், மத்தியானத்துக்கு மேலே ஆயிடுச்சு வேண்டாம் விடு, நாளைக்கு ஒரே திரியாக போயிடுவோம் அப்படின்னு இப்படி இப்படியே கட் பண்ணிட்டு இருப்பீங்க. நாளைக்கு பார்த்துக்குவோம், நாளைக்கு பார்த்துக்குவோம், நாளைக்குன்னே வராது உங்களுக்கு. நாளைங்கிற ஒரு நாளே இல்லாமல் இருக்கும். தள்ளி தள்ளி போயிட்டுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குவார். கவனமாக இருக்கணும். அண்டு பெரிய அளவுக்கு குழந்தைகள் வழியாக நன்மைகள், சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துடணும், தேவையானபடி செஞ்சிடணும். அவங்கள போய் நெருக்கக்கூடாது.
ஏன்னா அவங்களுக்கு இப்போ ரொம்ப உங்கள் ஜாதகம் வழியாக உங்கள் குழந்தைகளுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி, அதிர்ஷ்டம், நன்மைகள் வரும். அதை பார்த்து உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும், பெரிய அளவுக்கு ஒரு திருப்தி வரும், அப்படி ஒரு நிறைவு வரும். அதனால் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துடணும். அங்கே போய் நீங்கள் திணிக்கக்கூடாது. இதை செய்யி அதை செய்யி அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்லாம் பண்ணக்கூடாது. குழந்தைகள் உங்களால் வந்தவர்கள், உங்கள் வழியாக வந்தவர்கள் அப்படி சொல்லிக்கலாம். அவங்க அவங்க வாழ்க்கையை வாழட்டும்னு விட்டுறணும். அது பேரண்ட்டுக்கு அதில் தான் எந்த இடத்துல எப்படி விடுறதுன்னு. இப்போ கோழிக்கெல்லாம் தெரியும், கோழி குஞ்சுக்கு அதுக்கு வால் ரெக்கை முளைக்கிற வரைக்கும் அது கேர் எடுத்துகிட்ருக்கும். அது ரெக்கை முளைச்சிருச்சு, வால் ரெக்கை வந்துருச்சு, அந்த இறகுகள் வந்துருச்சு அப்படின்னாக்க ஓரளவு வளர்ச்சி வந்துருச்சுன்னா தாய் கோழி கொத்தி அனுப்பிடும். நீனே போய் போ, நீ சாப், நீ ட்ரை பண்ணிக்க, உன் வாழ்க்கையை நீ பாருன்னு. பட் பேரண்டால் அவனுக்கு ரெக்கை முளைச்சிருச்சா முளைக்கலையா, வால் முளைச்சிருச்சா முளைக்கலையான்னு தெரியாது. அதாவது whether he has that capacity or நாட்னு தெரியாததால் அந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு குழந்தைகள் வளர்ந்துட்டாங்களா, சொந்த காலில் நிற்பாங்களா, அப்படி நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தெரியாமல், அப் ஐயோ ஏதாவது பிரச்சனைன்னா நம்ம தானே பார்க்க வேண்டியிருக்கும், அவனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்ம தானே பார்க்க வேண்டியிருக்கும்னு அந்த கன்ஃபியூஷனில் பயத்தில் அவங்க வளர்ச்சிக்கு நீங்கள் தடை போட்டுருவீங்க. ஜாக்கிரதை, ரொம்ப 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 அவசியம். அவங்கள்ட்டலாம் சுதந்திரத்தை கொடுத்துருங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு அதுக்காக தானே சொல்கிறேன். பேராசையான விஷயம் நிறைவேறும். என் பிள்ளைய அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டான், ஐஏஎஸ் பாஸ் ஆகிட்டான், இல்லை கவர்மெண்ட் வேலைக்கு பாஸ் ஆகிட்டான், இல்லை அந்த அது கிடச்சிச்சு இதை கிட, ஏன்னா உங்கள் ஜாதகமே அப்படி பண்ணும். குழந்தைகள் வழியாக அப்படி ஒரு திருப்தி, உங்கள் தகுதிக்கு மீறி அதை குழந்தைகள் அடைவது, உங்களுக்கு உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கே அடைவதுன்னெலாம் கிடைக்கும். புத்தியில் சோம்பேறித்தனம் வந்து அதை கெடுக்க பார்க்கும், இல்லை அறியாமை வந்து அந்த பிள்ளையை கெடுக்க பார்ப்பீங்க. அவன் சொல்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும், அவன் அனலைஸ் பண்ணிட்டு இப்போ நல்லா இது பண்ணிட்டு சொல்லுவான், அவன் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு சொல்லுவான். உங்கள் அறியாமையால் அவன் லைஃப்பை கெடுத்து விட்டுருவீங்க. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்கள். அடுத்து பங்குதாரர்கள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம் வரும். பட் நீங்கள் பார்ட்னரை சேர்த்துக்கிறதுக்கு பயப்படுவீங்க. நான் அவன் யாராவதுன்னா நம்ம நம்மளை விட அவன் பெரிய ஆள் ஆகிட்டான்னா, நம்மள்ட்ட தொழிலை கற்றுக்கிட்டு போய் பெரிய இது பண்ணிட்டான்னா, அப்படிலாம் ஒரு பயம் குழப்பம் வரும். இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு தைரியமாக பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கலாம். என்ன ப்ராப்பராக அக்ரிமெண்ட்டு, ப்ராப்பரான இது ஜாதகம் பொருத்தம் பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர். அதெல்லாம் சொன்னேன்ல, ஏழு இந்த ஏழரை ஆரம்பிக்கிறப்ப எனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு. இப்போ பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப கல்யாணம் நடக்காதா? பேராசையும் நிறைவேறுன்ட்டேன். உங்கள் தகுதிக்கு மீறியது நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா சனியும் ராகுவும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். ராகு அப்படி தகுதிக்கு மீறியதை கொடுப்பார். அதனால் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பார்ட்னர் வழியா நிரந்தர பங்குகள், பாசிவ் இன்கம் வர மாதிரிலாம் வரும். ஆனால் உங்களுக்கு என்ன பயம்? ஏன்னா இது பெண் சுக்கிரனாகவும் போயிடுதா, எங்கே விரயமாடும், எங்கே நம்ம மரியாதை போயிட போகுது, பேர் கட்டுற போகுது, ஐயோ இவன் ஏதாவது ஏமாத்திட்டான்னா என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு பயந்துக்கிட்டு பெருசாக நன்மைகள் கிடைக்கிறத, பெரிய விஷயங்கள் கிடைக்கிறத நீங்கள் கெடுக்கிறதுக்கான உங்கள் அறியாமையால். ஏன்னா கெட்ட தசாபுத்தின்னா அப்படி கெடுத்து விட்டுருவீங்க. நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பயம் இருந்தால் கூட ஏதோ ஓரளவு பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு, பெருசாக கெடுதல் நடக்கலை, நல்லபடியாக தான் வந்துட்டுருக்கு. சரி இப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்வோன்னு நல்லா மெடிடேட் பண்ணிட்டு இறங்குவீங்க. இறங்குறப்ப பேராசையான நீங்கள் நினச்சே பார்க்க பார்த்துருக்க மாட்டீங்க. சில லட்சங்கள் லாபம் வருங்கிறப்ப பல கோடிகள் லாபமாக வரும். ஒரு சில கோடிகள் லாபம் வருங்கிறப்ப ஒரு சில ஐநூறு ஆயிரம் கோடிகள் லாபம் வரும். அப்படிலாம் வரும். அது ஜாதகத்தோட வெயிட்டை பொறுத்து, உங்கள் நீங்கள் உங்கள் கெப்பாசிட்டியை பொறுத்து அப்படி வரும். இப்போ சாதாரண ரிச்சாக்கார ரிச்சா வச்சிருக்கிறவனுக்கு பெரிய ஆட்டோ வாங்கினா அது பெரிய இது தானே. ஆட்டோவை தாண்டி கார் வாங்கினா அதெல்லாம் ஜாதக வெயிட்டை பொறுத்து. நல்ல சொகுசு டாக்ஸி இது மாதிரிலாம் வாங்கினா அப்படி அவங்களுக்கு பக்கவாக இருக்கும். அதை போல் பேராசையும் நிறைவேறும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த மெடிடேட் பண்ண விடாதபடியும் பாதகம் நடக்கும். ஏன்னா பிஸியாக இருக்கேன், எனக்கு உட்காரவே முடியல சார், நேரமே கிடைக்கல. அறியாமை, முட்டாள்தனம், சோம்பேறிகள். ஏன்னா சுகமும் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். சனி பகவானும் சோம்பேறி தான், சோம்பேறித்தனத்தை கொடுப்பார், பார்த்துக்குவோம் செய்வோம் அப்படின்னு டல்லு, மந்தத்தனம், சோம்பேறித்தனம் கொடுப்பார். அது போலயே சுக்கிரன், சுக்கிரன் அசுர குரு தான். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ஆனால் சுகமாக இருக்கணும். அந்த சுகம் கருதி சோம்பே சுகம் சோம்பேறித்தனமாக மாறும். எங்கே இப்படி இப்படி போனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கும், பார்த்துக்குவோம், செய்வோம், யோசிப்போம், இல்லை யாரையாவது வச்சு செய்ய வைப்போம், அப்படி இப்படின்னு அது யோசிப்பீங்க. ஏன்னா அசுர குரு இல்லை, யாரையாவது மிரட்டி நைஸாக நடித்து ஏதாவது பண்ணி வேலையை வாங்கிடுவோம் அப்படிங்கிற அது சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். அது மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பாதகம் வராது. அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அப்சர்வர் மாதிரி உட்காந்துருக்கலாம். மெடிடேஷனில் அப்படி தான் சொல்லுவாங்க. எண்ணங்கள் அப்படி கண்டபடி வந்தாலும் அந்த எண்ணத்துக்கு வலிமை கொடுத்து அப்படி அப்படியே போனாதான் டென்ஷன், கன்ஃபியூஷன், ப்ரெஷர் இதெல்லாம் வரும். நல்லதுன்னாக்கா ஒவ்வொரு எந்தூசியாஸ்டிக்காக ஒரு விதமான ப்ரெஷர், கெட்டதுன்னாக்கா ரொம்ப டீப்பாக மன வருத்தத்தில் அது ஒரு மாதிரியான ப்ரெஷரை ஏற்படுத்தும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க, ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டான பீரியடுங்க.
பெருசாக ஏதாவது செய்யுங்க, நல்லாவே இருக்கும். குழந்தைகளுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருங்க. பங்குதாரர்கிட்ட ஒரு கும்பிடு, தம்பி நீ என்ன வேணாலும் செய்ப்பா, நான் சப்போர்ட் பண்ணுறேன். இல்லாட்டி அண்ணன் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன். இப்படி இறங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, சூப்பர் ஸ்டாராக மாறிடுவீங்க. பெரிய அளவுக்கு நன்மைகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். கூடவே ராகம் இருந்து வித்தியாசமாக வினோதமாக நியூ டெக்னாலஜிலாம் வச்சு பிஸ்னஸ் தொழிலெலாம் உங்களால் பண்ண முடியும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டா அது கிடைக்கும். இப்போ கெட்ட தசாபுத்தியாக இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க, அடி வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லதாக சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த அடி வாங்குறது கொஞ்சம் குறையும். இப்போ திடீர்னு நல்லது நடக்கும், அதை பத்திரமா பிடிச்சி வச்சுக்கணும், காலி பண்ணிடக்கூடாது. அந்த நல்லதை செலவு பண்ணிடக்கூடாது, விரயம் பண்ணிடக்கூடாது, பத்திரமா பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.